கலவைகள். கலவையொன்றின் கூறுகளை பிரித்தல். இந்த பாடத்தை கற்பதன் மூலம் நாங்கள் பின்வரும் தேர்ச்சியை பெற்றுக்கொள்வோம். கலவைகளில் உள்ள கூறுகளை வேறாக்குதல், கூறுகளை வேறாக்கும் முறைகள். கலவையின் கூறுகள். மாணவர்களே, நாம் காண இருப்பது புவியில் இருந்து நாம் பெறும் வளங்கள் ஆகும். உலோகத் தாதுக்கள். இவை எமக்கு தூய்மையாக கிடைப்பதில்லை. இயற்கையான பதார்த்தங்களுடன் கலந்த நிலையில் காணப்படுகின்றன. இவை வேறு பிரித்து தூய்மையாக்கப்பட்ட பின்னரே எமக்கு கிடைக்கின்றன. பெட்ரோலியம், உப்புக்கள், மணல், நிலக்கரி, கனிமங்கள், பாறைகள், களிமண். மாணவர்களே, நாம் அவதானித்தவற்றை ஒன்றாக காண்போம். உலோகத் தாதுக்கள், பெட்ரோலியம், உப்புக்கள், மணல், நிலக்கரி, கனிமங்கள், பாறைகள், களிமண். மாணவர்களே, இவை புவியோட்டிலேயே காணப்படுகின்றன. இவற்றுள் சில தூய்மையாகவும் சில வேறு பதார்த்தங்களுடன் சேர்ந்த நிலையிலும் காணப்படுகின்றன. சேர்வைகளாக காணப்படுபவற்றுள் உள்ள தேவையற்ற கூறுகளை அகற்றுவதன் மூலம் இவை வேறு பிரிக்கப்படுகின்றன. பின்னர் அவை மனித பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு பயன்படுத்தப்படும். இதனைப் போன்றே கலவையில் உள்ள கூறுகளை பிரித்தெடுக்கும் சில சந்தர்ப்பங்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. அரிசியில் இருந்து மணல் போன்றவற்றை அகற்றுதல், கடல் நீரில் இருந்து உப்பை பிரித்தெடுத்தல், கனியங்களை பிரித்தெடுத்தல், பெட்ரோலிய பிரித்தெடுப்பு, கரும்புச்சாற்றில் இருந்து சீனியை பிரித்தெடுத்தல், வளியில் இருந்து வாயுக்களை பிரித்தெடுத்தல், சாதாரண நீரில் இருந்து காய்ச்சி வடித்த நீரை பிரித்தெடுத்தல், கடல் நீரில் இருந்து குடிநீரினை தயாரித்தல். கலவையில் உள்ள கூறுகளை பிரித்தெடுக்கும் சில சந்தர்ப்பங்களை அறிந்த நாம் பிரித்தெடுக்கும் முறைகளைப் பற்றி அறிவோம். பொறிமுறை வேறாக்கல், ஆவியாக்கல் அல்லது ஆவியாதல், வடித்தல், பளிங்காக்கல், மீள பளிங்காக்கல், கரைப்பான் பிரித்தெடுப்பு, காய்ச்சி வடித்தல், நிறப்பதிவியல் முறை. பொறிமுறை வேறாக்கல். மாணவர்களே, பொறிமுறை வேறாக்கல் என்றால் என்ன என சிந்திப்போம். கலவையொன்றின் கூறுகளின் அடர்த்தி வித்தியாசம், துணிக்கைகளின் பருமன், காந்தவியல்பு, மின்னியல்பு போன்ற பௌதீக காரணிகளின் அடிப்படையில் ஒரு கலவையில் இருந்து கூறுகளை வேறுபடுத்தும் முறை பொறிமுறை வேறாக்கல் ஆகும். உதாரணங்களின் வாயிலாக நாம் இதனை மேலும் தெளிவாக அறிவோம். வேறாக்கும் முறை புடைத்தல். பயன்படும் சந்தர்ப்பங்கள்: அரிசியில் இருந்து உமி, தவிடு போன்றவற்றை நீக்குதல். பாவிக்கப்படும் பௌதீக இயல்பு கூறுகளின் அடர்த்தி வித்தியாசம்.
வேறாக்கும் முறை களைதல். பயன்படும் சந்தர்ப்பம் மணலில் இருந்து குருணிக்கற்களை அகற்றல். பாவிக்கப்படும் பௌதீக இயல்பு கூறுகளின் துணிக்கைகளின் பருமன் வித்தியாசம். வேறாக்கும் முறை அரித்தல். பயன்படும் சந்தர்ப்பம் அரிசியில் இருந்து மணலை நீக்குதல். பாவிக்கப்படும் பௌதீக இயல்பு கூறுகளின் அடர்த்தி வித்தியாசம். வேறாக்கும் முறை நீரில் மிதக்க விடுதல். பயன்படும் சந்தர்ப்பம் பழுதடைந்த முட்டை, பதர் நெல் போன்றவற்றை வேறாக்குதல். பாவிக்கப்படும் பௌதீக இயல்பு கூறுகளினதும் நீரினதும் அடர்த்தி வித்தியாசம். வேறாக்கும் முறை ஓடும் நீரில் விடுதல். பயன்படும் சந்தர்ப்பம் உலோகத்தில் இருந்து பொன்னை வேறாக்குதல். பௌதீக இயல்பு கூறுகளின் அடர்த்தி வித்தியாசம். வேறாக்கும் முறை காந்தப்புலத்தின் மூலம் வேறாக்குதல். பயன்படும் சந்தர்ப்பம் கனிய மணலில் இருந்து பல்வேறு கனிப்பொருட்களை பிரித்தல். பாவிக்கப்படும் பௌதீக இயல்பு கூறுகளின் காந்தவியல்பு. ஆவியாக்கல் அல்லது ஆவியாதல். ஆவியாக்கல் அல்லது ஆவியாதல் என்பது கலவைக்கு வெப்பத்தை வழங்குவதன் மூலம் அதில் அடங்கியுள்ள தேவையற்ற கூறுகள் ஆவியாக்குவதன் மூலம் தேவையான கூறுகளை பெற்றுக்கொள்ளும் முறையாகும். உதாரணம், கித்துள் மரத்தில் இருந்து பெறப்படும் பதநீரில் இருந்து கருப்பட்டி தயாரித்தல். இதன்போது பதநீரானது நன்கு வெப்பமேற்றப்படுகிறது. இவ்வாறு வெப்பமேற்றப்படும் போது கரைசல் செறிவாக்கப்படுவதன் மூலம் கருப்பட்டியானது திண்ம நிலையில் எமக்கு கிடைக்கிறது. இதனை நாம் பனங்கட்டி என வட மாகாணத்தில் அறிந்திருக்கிறோம். பொன்னை தூய்மையாக்குதல். மாணவர்களே, தொடர்ச்சியாக கடலிலே பயணிப்பவர்கள் இலகுவாக கடல் நீரில் இருந்து எவ்வாறு உப்பை பெற்றுக் கொள்ளுகிறார்கள் என்பதை நாம் இங்கு அவதானிக்கின்றோம். இங்கு கடல் நீரானது பெறப்பட்டு பாத்திரம் ஒன்றினுள் வெப்பமேற்றப்படுகின்றது. இவ்வாறு வெப்பமேற்றப்படுகின்ற போது நீர் மூலக்கூறுகள் மாத்திரம் ஆவியாக வெளியேறுகின்றன. அவ்வாறு வெளியேறும் போது கரைசலின் செறிவானது படிப்படியாக அதிகரிக்கும். இங்கு இவர்கள் மேலும் தாம் பெற்று வைத்திருக்கின்ற கடல் நீரினை அப்பாத்திரத்திலே விட்டு தொடர்ச்சியாக வெப்பமேற்றுகிறார்கள். அவ்வாறு வெப்பமேற்றும் போது மேலும் செறிவு அதிகரிக்க அதிகரிக்க உப்பானது வீழ்படிவாக எமக்கு கிடைக்கின்றது. இவ்வாறே நாம் ஆனையிறவு, புத்தளம் போன்ற பகுதிகளில் சூரிய வெப்பத்தினால் நீர் ஆவியாக்கப்பட்டு உப்பு பெறப்படுவதை அவதானிக்கின்றோம். அதாவது இங்கு ஆவியாக்கல் முறை எவ்வாறு இடம்பெறுவது என்பதை நாம் இலகுவாக இனம் காண முடியும். கரைசலின் செறிவு படிப்படியாக அதிகரிக்கும் போது உப்பானது பளிங்குகளாக மாற்றப்பட்டு கிடைக்கிறது. இதனை அவர்கள் இலகுவாக கரைசலில் இருந்து பிரித்து எடுக்கிறார்கள். இச்சந்தர்ப்பத்திலே கரைசல் உப்பை நிரம்பலாக கொண்டிருப்பதன் காரணமாக நிரம்பல் கரைசல் எனவும் அழைக்கப்படும்.
தேவையான உப்பை அவர்கள் மேலும் மேலும் கடல் நீரினை சூடாக்குவதன் மூலமாக இவ்வாறு பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் இவ்வுப்பிலே மாசுக்களும் அயடினும் கலக்கப்படாத நிலையில் காணப்படுகின்றது. இது உணவிற்கு சுவையை தருவது மாத்திரமே இதனுடைய சிறப்பாக இருக்கின்றது. இதனுடன் அயடின் சேர்த்த பின்பே நாம் பயன்படுத்துவது சிறந்ததாகும். அன்றாட வாழ்வில் நாம் கடைகளில் வாங்கி பயன்படுத்தும் உப்பானது அயடின் கலக்கப்பட்ட நிலையிலேயே அமைந்திருக்கின்றது. ஆனால் இவ்வுப்புக்கள் அயடின் கலக்கப்படாத நிலையிலேயே இருக்கின்றன. இவ்வாறு பெறப்படும் உப்பை நாம் பயன்படுத்துகின்ற போது எமக்கு கண்டற்கழலை போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாகும். அதாவது அயடின் குறைபாட்டின் காரணமாக இந்நோய் எமக்கு ஏற்பட வாய்ப்பை உண்டாக்கும். வடித்தல். கரைப்பானொன்றில் கரையாது காணப்படும் கூறுகளை பிரித்தெடுப்பதற்கு இம்முறை பயன்படுகின்றது. உதாரணம், தேங்காயில் இருந்து தேங்காய் பாலினை தயாரித்தல். இதனை நாம் அன்றாடமாக வீட்டு வேலைகளின் போது அவதானிக்கின்றோம். இங்கு தேங்காய் ஆனது தேங்காய் பூவாக துருவி எடுக்கப்படுகிறது. இதனை நீருடன் சேர்த்து நன்றாக கசக்குகின்ற போது பூக்களில் இருந்து பால் வெளியே விடப்படுகிறது. இவ்வாறு விடப்படும் பாலானது வடித்தலின் மூலமாக வேறாக்கப்படுகிறது. வடிப்பதற்காக நாம் வடிதட்டை இங்கு பயன்படுத்துகின்றோம். நீரினை சுத்திகரித்தல்.